இந்த நாளில் கூட ஒரே ஒரு விண்ணப்பத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த நாளில் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் பிறக்கப்படும் போது எல்லாமே நல்லா தான் பிறக்கிறாங்க. இந்த உலகத்தில் வாழும்போது எல்லாமே நல்லா தான் வாழ்கிறாங்க. ஆனால் ஒரு சில காலகட்டத்தில் ஒரு சில சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இனி நான் முக்கியமாக அருமையான சகோதரர், போதகர், கர்த்தர் ஊழியக்காரனாக இருக்கிற அருமையான அவர் ஜான் ஜெபராஜுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். என்னடா இது, ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறான், ஒரு போஸ்கோ சட்டத்தில் கைதியாக இருக்கிறான், அவனுக்கு போய் சபையில் ஜெபம் பண்ணுறாங்களே. இதே உங்கள் வீட்டில் பிறந்து உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு, உங்கள் சபையில் இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாலியல் ஒரு பலாத்காரம், இப்படிப்பட்ட ஒரு தொல்லை கொடுத்தாக்கா நீங்கள் சும்மா இருப்பீங்களா சொல்லிட்டு அநேக இன்னைக்கு லைவ்லையும் சரி மற்ற இடத்துல கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சில மனிதர்கள் சொல்ல வைத்தது கொண்டு ஒரு சிலருடைய கோபத்தினால இன்னைக்கு அந்த சட்டத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ரெண்டு வாலிப பெண் பிள்ளைகள், இன்னைக்கு அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா கிடையாது. அந்த பிள்ளைகள் வளர்ப்பு பிள்ளைகள். இன்னைக்கு ஒரு வீட்டில் தஞ்சமா இருக்கிறபடினால யாரு சின்ன வயசுல இருந்து வளர்த்தாங்களோ, யாரு அடைக்கலம் கொடுத்தாங்களோ, யார் இன்னைக்கு அந்த பிள்ளைகளை படிக்க வைத்து இன்னைக்கு எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறாங்களோ, அவங்களுடைய வார்த்தைகளுக்கு நிச்சயமாக அவங்க கீழ்ப்படிட்டு தான் ஆகணும். அந்த பிள்ளைகளுடைய மனசாட்சி ஒருவேளை குத்தலாம். ஆனால் அவங்க வளர்க்குறாங்களே, அவங்க தானே பராமரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்ககிட்ட, அந்த பிள்ளைகள்கிட்ட வலுக்கட்டாயத்தோடு கூட இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை சொன்னாதான் நாம் ஜான் ஜெபராஜை தூக்கி நம்ம உள்ள போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இனி அந்த பெண்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு பலவிதமான பாரத்தையும் பலவிதமான அழுத்தத்தையும் கொடுத்துருக்கலாம். நிச்சயமாக அந்த பிள்ளைகளுக்கும் அருமையான ஜான் ஜெபராஜ் அவருக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் அதை காட்டிலும் மேலானவர் ஜான் ஜெபராஜ் ஊழியரை படைத்த பரிசுத்த ஆவியானவருக்கு தான் என்ன நடந்துச்சுன்னு தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. ஆனால் எல்லாமே சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாலியல் ஒரு காரியத்தை செய்வார்களானால் உங்கள் பிள்ளைகளை நீ சும்மா இருப்பீங்களா, உங்கள் பிள்ளைகள் சும்மா இருப்பீங்களா சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. இன்னைக்கு அதுக்கு சட்டம் இருக்கிறது, அந்த ரெண்டு வாலிப பெண் பிள்ளைகளை கூப்பிட்டு நிச்சயமா விசாரிப்பாங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அந்த ரெண்டு வாலிப பிள்ளைகள் அந்த ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகப்படும் பொழுது, அந்த கோர்ட்டுக்கு கூட்டிக் கொண்டு போகும்பொழுது நிச்சயமாக மீடியா இருக்கும், நிச்சயமாக எல்லாரும் போட்டோ எடுப்பாங்க, நிச்சயமாக அந்த பெண்கள் யாரு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். இவர்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்காக, இவர்களுடைய அநேக காரியங்களுக்காக இன்னைக்கு அந்த ரெண்டு பிள்ளைகளையும் இன்னைக்கு பலிக்கடா செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. ஆனால் நேற்று தினத்தில் அருமையான ஜான் ஜெபராஜ் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு அவர் கூட்டிக் கொண்டு வரப்படும் பொழுது அந்த வீடியோ பார்க்கப்படும் போது நிச்சயமாகவே அது ஒரு பெரிய ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒருவேளை லைவ்ல பார்க்கணும் சொல்லுங்களாம், நீங்க நாங்கள் அவருக்கு வக்காலத்து வாங்குறீங்களா, நீங்க நாங்கள் சப்போர்ட் பண்றீங்களான்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆனால் ஒன்னே ஒன்று தான், நியாயம் இருக்கிறது நம்மகிட்ட கிடையாது. கண்ணால் யாரும் பார்க்கல, யாருமே அதற்கு என்ன பண்ணல, போய் பார்க்கல. ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி இப்படிதான் இன்னைக்கு அவரை பத்தி தப்பு தப்பா ஃபுல்லா பேசிக்கணும். ஒருவேளை அது உண்மையா இருக்குமானால், ஒருவேளை அவர்கள் சொன்னது பொய்யா இருக்குமானால் அதற்கு சட்டம் இருக்கிறது. நீதிமன்றத்தில் போயிட்டு அவங்க செயல்படும் பொழுது அவங்க ஜட்ஜுக்கு முன்பதாக நின்று ரெண்டு பேரும் விசாரிப்பாங்க நிச்சயமாக. அப்போ உண்மைக்கு எப்பவுமே காலம் உண்டு. ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கிற நீதிபதி கிட்ட அந்த இடத்துல வந்து பார்க்கப்படும் பொழுது சாட்சிகள் இல்லை என்றால் அந்த கேஸ் நிற்காது. ஒருவேளை இங்க கூட சாட்சிகளே சொல்லிட்டு கேஸை தள்ளுபடி செய்திடலாம். ஆனால் அந்த உலகத்துக்கே ஜட்ஜ்மெண்ட் இயேசு கிறிஸ்து. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல யாரும் தப்பிக்கவே முடியாது. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல யாருமே தப்பிக்கவே முடியாது. இன்னைக்கு இந்த இடத்துல மனிதர்கள் மூலியமாக பணத்தை கொடுத்து அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இன்னைக்கு அநேக காரியங்கள் செய்யலாம். ஆனால் நிச்சயமாகவே நீதிபதியாக இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட ஒருத்தர் கூட தப்பிக்கவே முடியாது. அதனால இன்னைக்கு அருமையான கர்த்தருக்காக ஊழியம் செய்த, ஆண்டவருக்காக ஊழியம் செய்து கொண்டிருந்த என்ன சூழ்நிலை என்ன எது யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு மீடியாவில் பார்க்கப்படும் பொழுது இன்னைக்கு அநேக பெண்கள் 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 அநேக பெண்கள் என்றாங்க. இன்னைக்கு இப்போ பல விதமாக தப்பு தப்பாக சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்படி அநேக பெண்களுக்கு அவர் பாலியல் பலாத்கார தொல்லை கொடுத்துருக்கிறார் சொல்லிட்டு ஒரு காரியத்தை வைத்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எது உண்மை எது பொய் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு நம்ம ஜெபிக்கும் போது ஒரே ஒரு ஜெபம், ஆண்டவரே நீங்க நியாயம் விசாரிக்கிற தேவன், நீங்க நீதிபதி ராஜா. ஒருவேளை அருமையான ஜான் ஜெபராஜ் அவருடைய ட்ரெஸ்ஸிங், அவருடைய முடி ஸ்டைல், ஒருவேளை அவருடைய பாட்டு, அவருடைய நடனம், ஒருவேளை தேவையில்லாத வார்த்தைகள் ஏதாவது பேசியிருப்பாரானால் ஆண்டவரை நீங்க மன்னிச்சிடுங்க ராஜா, அவர் மன்னிச்சிடுங்க. நீதிமான் அப்பா, நீங்க சொன்னீங்களே கர்த்தாவே, எத்தனை நேரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான் நீங்க சொன்னீங்க. ஆனால் ஒருவேளை அது தப்பு, அது ஒருவேளை ஒரு நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக, கட்டளைக்கு விரோதமாக அது சினிமா பாட்டு பாடி இருக்கலாம், அது டான்ஸ் ஆடி இருக்கலாம், ஒருவேளை ஊழியக்காரர்களை தப்பாக பேசி இருக்கலாம், ஒருவேளை அநேக அந்த ட்ரெஸ்ஸிங் மூலியமாக, அவங்களுடைய மாட்டுக்கு செயின் மூலியமாக, அந்த முடி கட்டிங் மூலியமாக அநேக வாலிப பிள்ளைகள் இன்னைக்கு அப்படிப்பட்ட காரியத்தை வந்திருக்காங்க. இன்னைக்கு தயவு செய்து ராஜா அப்படிப்பட்ட காரியத்தை நீங்கள் தயவு செய்து மன்னிக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறோம். ஆனால் இன்னைக்கு அவர் மேலே வைத்திருக்கிற அந்த வழக்கு நீங்க கர்த்தாவே நியாயம் விசாரிக்கப்படும்படியாக அப்பா, யார் தண்டனை அனுபவிக்க தெரியாது. தப்பு செய்தவர்களுக்கு நீங்கள் நிச்சயமாகவே நீங்கள் அதுக்கேற்ற நீங்கள் தண்டனை நீங்கள் கொடுக்கிற தேவன் அப்பா. வருகிற நாட்களில் இந்த நாளில் கூட சிறைச்சாலையில் இருக்க அந்த மகனுடைய அழுத்தம் எப்படி இருக்கு எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாகவே அந்த மகனுடைய அழுத்தம், ஒருவேளை சத்ருவானவன் நீ ஏன் உயிரோடு கூட இருக்கிற, நீ தற்கொலை பண்ணிக்க சொல்லிட்டு எப்படிப்பட்ட ஊழியக்காரர் இருந்தா கூட அவனுடைய மனதில் பேசும், சத்ருவானவன் பேசுவான், நீ ஊழியம் செய்தியே, இத்தனை வருஷம் ஊழியம் செய்தியே, இவ்வளோ பாடல பாடினியே, என்னத்தை கண்ட? ஏன்னா அவரே லைவ்ல ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு சொன்னார், எனக்கு தற்கொலை செய்வதற்காக சத்ருவானை கொண்டு வந்தான், ஆனால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை எல்லாவற்றையும் எடுத்து போட்டார் சொல்லிட்டு சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு மீடியாவை திறந்தாவே பார்த்தீங்கன்னா பல காரியங்களை அவரை பற்றி பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த நாளில கூட இன்னைக்கு எங்கேயோ பிறந்தோம், எங்கே வளர்ந்தோம், ஆனால் இன்னைக்கு நீதி ஜெயிக்கணும், இன்னைக்கு சத்தியம் ஜெயிக்கணும். அதற்காக அருமையான ஆவிக்குரிய தாயார் ஜெபிக்க போகிறாங்க. அருமையான அம்மா அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து காலை இழந்தாங்க, வீடியோ பார்க்குறாங்க, அவங்க தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஐயோ என் மகனே, ஐயோ என் மகனே, என் மகன் தப்பு செய்துட்டான், ஆண்டவர் மன்னிங்க ராஜா. இந்த பூமியில ஒரு மனுஷன் இருக்கப்படும் பொழுது அவன் நிச்சயமாக அவனு மன்னிப்பு உண்டு, நிச்சயமா மன்னிப்பு. எத்தனை தப்பு செய்தாலும் சரி, ஆண்டவர் அந்த ஒரே ஒரு செகண்ட்ஸ்ல அவர் மன்னிக்கிற தேவன். நம்ம யாருமே குற்றவாளி தீர்க்கக்கூடாது, நம்ம யாருமே நியாயம் விசாரிக்க கூடாது. அவன் அவன் ஆத்மாக்கு உத்தரவாதம், அவங்க அவங்க ஆத்மா உத்தரவாதம். நம்முடைய கண்ணில் இருக்கிற உத்தரத்தை உணராமல் சகோதரன் கண்ணில் இருக்க திரும்ப பார்க்கிறது என்ன? மற்றவர்களை குற்றவாளியாக திருப்பதற்கு நீ யாரு நாடு சொல்றார். இன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் குற்றவாளி சொல்லவில்லை. இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், ஒரே பந்தியில பங்கு பெற்றவர்கள், ஒரே ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், இன்னைக்கு ஒரே பரலோகம் போக போகிற அப்படிப்பட்ட அநேக ஊழியர்கள் இன்னைக்கு அவரை குறித்து ஃப்ளாஷ் நியூஸ் சத்தியன் டிவியில் ஊழியத்தை பரப்பக்கூடிய அந்த டிவியில் இன்னைக்கு எடுத்ததுமே ஃப்ளாஷ் நியூஸ் ஜான் ஜெபராஜை பற்றி பேசி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவனே ஒரு கிறிஸ்தவன் அழிப்பதற்காக எழுப்பி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பொறாமை, இன்னைக்கு பலவிதமான பொறாமைகள், யாருமே ஊழியத்தில் வளரக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு நம் பாரத்தை ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஆவி எங்க தேசத்திலிருந்து எடுத்து போடுங்க ராஜா, இந்த உலகத்தில் எடுத்து போடுங்க ராஜா சொல்லிட்டு நம் கண்ணீரோடு ஜெபிப்போம். ஒருவேளை அவர் தப்பு அவர் சொல்லிட்டாரு, நான் முத்தம் கொடுத்ததான் சொன்னாரு, ஆனா தப்பான விதத்துல முத்தம் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு தங்கச்சி ஸ்தானத்துல முத்தம் கொடுத்தது கூட இன்னைக்கு அப்படியாக தப்பாக சித்தரித்து இன்னைக்கு பல காரியம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, தப்போ ரைட்டோ, பரிசுத்தாவினவர் அவர் நியாயம் தீர்க்கட்டும். நிச்சயமாக காலங்கள் பதில் சொல்லும். அன்றைக்கு நீதிமான் நிச்சயமாக நிலை நிற்பான்னு சொல்லிட்டு நான் விசுவாசிக்கிறேன். இதற்காக அருமையான தாயை முன்னாடி வந்து ஜெபிக்க போறாங்க. அம்மா முன்னாடி வந்து ஜெபிக்க போறாங்க. நம்ம யாவும் ஒன்றுபட்டு இந்த அற்புத மாலை கூட்டத்தில் இன்னைக்கு அருமையான ஜான் ஜெபராஜோட வாழ்க்கையில தேவன் அற்புதம் நடக்கணும். கணவன் மனைவி பிரிந்த குடும்பங்கள் நிச்சயமாக ஒன்று சேர்ந்து ஆண்டவருக்காக அவர் வாழணும், ஆண்டவருக்காக அவர் ஜீவிக்கணும். இன்னைக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் அவரோடு கூட இருந்த அநேக ஊழியர்கள் அவருக்கு துரோகம் செஞ்சிருக்கிறாங்க. அநேகர் பணத்தை கையாடி இருக்கிறாங்க. அவருடைய வளர்ச்சிக்கு இன்னைக்கு இருக்கு. ஆனால் உண்மையில சொல்லுகிற, அன்றைக்கு சவுல் மேல இந்த அபிஷேகத்தை சவுல் ஆண்டவருக்கு விரோதமாக செயல்பட்டான். ஆனாலும் தாவீது ஒருபோதும் சவுலை அவன் ஒரு போல விரோதம் எழும்பவே இல்லை. ஏன் தெரியுமா? அவன் பயந்தது ஒன்னே ஒன்று தான், சவுல் மேல இருந்து கர்த்தருடைய அபிஷேகம், கர்த்தருடைய அபிஷேகம். இன்னைக்கு அந்த அபிஷேகத்தினால தான் இன்னைக்கு தாவீது அவர் பயந்திருந்தார். இன்னைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட அருமையான ஜான் ஜெபராஜ் அவர் மேல அநேக போதகர்கள், அநேக ஊழியர்கள், அநேகர் இன்னைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவனை தப்பாக பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் பார்க்கிறார், அவர் நியாயம் தீர்க்கட்டும், அவர் நிச்சயமாக நியாயம் தீர்ப்பார். இன்னைக்கு அதற்காக ஜெபிப்போம். அதே போல அந்த விஷயத்தில் ஈடுபட்ட அந்த ரெண்டு வாலிப பெண் பிள்ளைகளுக்கும் எந்த விதமான அந்த பிள்ளைகளுக்கு அந்த தப்பான பெயர் வரக்கூடாது. அந்த பிள்ளைகள் வரும் நாட்களில் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு திருமணம் நடக்கணும், அந்த பிள்ளைகளால் ஒரு வாழ்க்கை நடக்கணும். அப்பா அம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளை ஒரு மைய புள்ளியாக வைத்து இன்னைக்கு பலவித காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாவற்றையும் தேவன் எடுத்து போட்டு சமாதானத்தை கொடுக்கணும். இந்த அற்புத மாலை கூட்டத்தில் அருமையான ஜான் ஜெபராஜ் அவருடைய ஊழியத்தில், அவருடைய வாழ்க்கையில், அந்த குடும்பத்தில் தேவன் ஒரு அற்புதங்களை செய்ய வேண்டும். இதற்காக ஆவிக்குரிய தாயார் அவங்க பாரத்தோடு ஜெபம் பண்ணுவாங்க.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்பா நீங்கள் நல்லவங்கப்பா, நீங்கள் போதுமானவங்கப்பா, நீங்கள் கிருபை தேவன் ஆண்டவரே, இரக்கமுள்ள ராஜாதி ராஜாவே, நன்றியோடு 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 நம்ம துதிக்கிற ராஜா. ஐயா, வானம் சிங்காசனம் பூமி பாதப்படி தேவனை கர்த்தர் பாதத்தை நாங்கள் ஜெபிக்கிற போறோங்க கர்த்தாவே. இயேசுவே, நீ பெரியவர், நீ மாறாதவர், நீ சிறந்தவர், நீ உயர்ந்தவர், உம்மை போல தேவன் உலகத்தில் இல்லையே கர்த்தாவே. மகனே யார் ஆண்டவரே? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் நல்ல ருசித்து பாருங்கள். ஆமென். நம்பிக்கையுள்ள மனுஷன் தான் பாக்கியவான் கர்த்தாவே. ஓ ரீ காபாதி நம சபலபா. அருமை மகன் ஜெபராக நாங்கள் ஜெபிங்க ராஜா. என் தேவனாக கர்த்தர் ஊழியக்கார சுகத்தையும் நலத்தையும் விரும்புகிற தேவன் நீ கர்த்தாவே. நீ மனமாற மாந்த இல்லை, பொய் பேச மனுஷன் இல்லை, சொல்லுற செய்கிற தேவ கர்த்தாவே. ஊழியக்காரர் அவரை கனப்படுத்த தேவன் நீ கர்த்தாவே. அன்பு மகன் கர்த்தாவே, வாலிப மகன் கர்த்தாவே, அன்பு மனை பொறுப்பாக நாங்கள் ஜெபி கர்த்தா ராஜா. பிள்ளைகள் சேவை எல்லா தீய சக்திகள், அந்தகார வல்லமைகள், மனித சூழ்ச்சிகள், சாத்தான சகல கீழே நசா இயேசு நாமத்திலே நாங்கள் ஒருமித்து கடிந்து கடந்து பாதாளத்தை கட்டுவோப்பா. சகலமும் கட்டுட்டு போடுங்க கர்த்தாவே. ஹல்லேலூயா. கர்த்தர் இவ்வளவு பாதுகாத்துக்கு நன்றி கர்த்தாவே. மகனான ஜெபி கர்த்தாவே. ஆண்டவரே பெரியவரையா, உலகத்தை காட்டிலும் மொழக மகா பெரிய தேவன் ஆண்டவரே, நீ மகா பெரிய தேவன், நீங்க நீதிபரர், நியாயாதிபதி, நன்மை செய்கிற தேவன் நீ கர்த்தாவே. அன்பு பிள்ளை பொறுப்பாக நாங்கள் ஜெபி கர்த்தாவே. அப்பா அந்த சரீரத்தார் மிருகையா தகப்பனே ஆண்டவரே, அவை சோத்திருக்கிறோமையா. பவுலும் சீலாவும் துதிக்கும் போது கர்த்ததாமே சபையார் துதிக்கும் போது கர்த்தாவே விடுதலை கொடுத்த தேவனை கர்த்ததாமே தகப்பனே சப்பா மன ஒரு விடுதலை கொடுப்பீராக, சிறைச்சார கண்கள் தெய்வத்தை கொடுப்பீராக. முக்கியமாக தேவனை கர்த்தர் அரசாங்க எல்லா காரியங்களை கர்த்தனை அறிவி கர்த்தாவே. எதை நீதி எதை நியாயம் எங்களுக்கு தெரியும் ராஜா தகப்பனே. ஒரு பிள்ளை தவறு செய்துக்கு போனால் நீங்க பார்த்துக் கொள்ளுங்க. யெகோவா ஈரே, நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா. நியாயத்திற்கு எனக்கு அதிகாரம் இல்லை கர்த்தாவே. நியாயாதிபதி வாசப்ப நீங்க நிக்கிற கர்த்தா ராஜா. நியாயாதிபதி நியாய நீ வருகிறபடியாய் அப்பா நீங்க பார்த்துக் கொள்ளுங்க அப்பா ராஜா தகப்பனே. அன்பான எல்லா உளைச்சல் எடுத்து போடுங்க, மனத்தை எடுத்து போடு ராஜா. அவனை பாதுகாத்துக் கொள்ளுங்க. மீண்டும் அவன் உன்னதமாக செய்ய முடியாது, அவனை பலப்படுத்த ராஜா. ஒரு பெரிய விடுதலை கொடுப்பிற இயேசுவின் நாமத்திலே கர்த்தா ராஜா. செயல்படுகிற எல்லா ஊழியக்காரர்களே, ஓ இந்த கடைசி நாட்களே ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. என் நாமத்தின் நிமித்தமாய் அநேக துணை வேதத்தை வாசிக்கிற தகப்பனே, அநேக ஊழியக்கார கர்த்தாவே ராஜா, மனோடு பேச வார்த்தை கர்த்தரை அறிந்திருக்கிறீ, கேட்டுக்கொண்டு இருக்க சப்பா. கத்திய கண்கள் பூமியில வேதத்தை வாசிக்கும் மறைவான காரியம் உலகத்து ஒன்றுமே கர்த்தாவே. மகன் தவறு செய்தாரோ எங்களுக்கு தெரியும் ராஜா. ஆண்டவரை குற்றப்படுத்த ஒவ்வொரு ஊழியர்களை பேசுங்க ராஜா.
மன்னிக்க மறுபாய் கொடுக்கிறாதே. நீ கல்யாணம் மன்னித்து என் தேவன் நீர் கத்தாவே கத்த கிருபை பாராட்டும், இரக்கம் பாராட்டும், மன மிருகையா எல்லா கட்டுகளும் அறுக்கிறோம் ஐயா. லோகத்தை முருகத்தா ராஜா எல்லா கண்களிலே தயவையும் இரக்கத்தை கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தை கத்தா தகப்பனே. அன்பு பிள்ளை கத்தா தகப்பனே, ஆண்டவரே ராஜா செய்த ஊழியங்களை நினைத்தருளுமா ராஜா. மனுஷன் மனம் மாறுவான், மனுஷன் பொய் சொல்லுவான், மனுஷன் மறந்துடுவான். நீங்கள் மறக்கவே மாட்டீங்க ஐயா. சிறிய ஊழியமோ பெரிய ஊழியம் ராஜா நினைத்திருங்க கத்தாவே. ஊழியக்க சுகத்தையும் நடத்தி தேவன கத்தா நீர் கத்தாவே. மகன் எங்கிருந்தாலும் கத்தாவே பாமான பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா. கண்கள் தயவு கொடுப்பீராக. தட்டுகளை உடைக்கிற மகனை சுற்றி மேலே அடிப்பாக ஒரு அக்கினி சரசால் இறங்கட்டும், இப்போது இறங்கட்டும். பெரிய விடுதலை கொடுப்பீராக இயேசு நாமத்தை கத்தாவே. கதை கிருபை பாராட்டும். பெண்ணை கொண்டு போகும்போது எத்தனை வேதனை, எத்தனை கண்ணீர். மகனை ராஜா ஒரு கண்ணோக்கம் ஐயா. பாவியா நாங்க ஒரு மனுஷன் கண்ணெடுக்கும் போது நீ மகா தேவன் பிள்ளை உருவாக்கி உலகத்தை அன்பின் தேவன் ஐயா. இந்த ஊழியக்காரங்க தாவே உதவி செய்யுங்க, இரக்கம் பாராட்டுங்க, மனம் ஐயா. ஏஎஸ்ஏ எல்லா விதமான ஊழியர்களையும் சந்திங்க. இந்த நன்மைக்கு அறிய முடியாது அவருடைய மனக்கண்கள் திறங்க ராஜா தகப்பனே. குற்றப்படுத்தாதபடி கத்தாவே. ஒருவேளை ராஜா தேவராஜ் குற்றப்படுத்தால் அதை மூன்று பேரும் எங்களை குற்றம் உணர முடியாது. ஒவ்வொரு ஊழியக்க உணர்வாக கொடுப்பது இயேசு நாம கத்தாவே. நாங்கள் முடியும். நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உள்ளத்தின் ஆழ்ந்த நாங்கள் ஜெபிக்கிறோம், கண்ணீரோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். வேதம் சொல்லுதப்பா, கண்ணீர் ஜெபிக்க கம்பீரத்தோடு இருப்பேன் ஐயா. மகனுக்கு நாங்கள் மாத்திரமல்ல ஐயா, பார்க்க ஒவ்வொரு உள்ளங்களும் நல்ல உள்ளங்கள் ஐயா. நீ கண்ணீர் வடிச்சுக்கிறாங்க, பாஸ்டிங் இருக்கிறாங்க, போராடி முழுகாண்டிட்டாப்பா போராடி ஜெபிச்சு கொண்டிருக்கிறார் ராஜா. ஜெபத்தை கேட்க தேவன் ஒருவர் ஐயா, ஜெபத்தை கேட்க விட்டுக்கு தேவன் அல்ல, ஜெபத்துக்கு பதில் கொடுத்த தேவன் ஒருவரை கத்தாவே. இது அப்பா தக மகன்கள் ராஜா கிருபை பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க, மனம் இறங்கும். தட்டுகளை முட்டை உடைக்கிற நல்ல ஒரு செய்தி நாங்கள் கேட்க முடியாது. கத்த கிருபை நாங்கள் ஜெபி ராஜா. அப்பா தகப்பனே, டிவி நாங்கள் பார்க்கும்போது எல்லா சேரும் குற்றம் குற்றம் தவறு தவறு சொன்ன தகப்பனே, நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீங்க சப்பா. ஆம் தகப்பனே ராஜா, ஒரு மனிதன் கத்தாவே தன் கண்ணை துரும்பி எடுக்காதபடி, ஒரு உத்திரத்தை எடுக்காதபடி ஆண்டவரே மற்ற கண்களுக்கு உத்திரத்தை அப்புறம் எடுக்க சொல்றாங்கப்பா. ஆண்டவரே ராஜா, அது உணர முடியாது. ஒரு ஊழியக்காரங்க பேச காலம் கடைசி காலம், கடைசி காலம். நீங்க வர போறீங்க, உணர்வை கொடுங்க, பைபிளை வாய்த்த கொடுங்க. மற்ற தண்டிக்காக அவட அகற்றி போடும் எல்லா பொறாமை ஆவிகளை, வஞ்சிக்க ஆவிகளை இயேசு நாமத்திலே நாங்கள் கட்டிந்து பாதாளத்தை கட்டுவோப்பா. கத்தர் எல்லாம் கட்டுண்டு போடு இயேசு நாமத்திலே. உங்களால் முடியாத ஒன்றும் இல்லையா பா தகவலை மனுஷா கூடாத காரியம்தான். என் தேவனை எல்லாமே கூடும்.
உம்மால முடியும். கதை கிரியை செய்வராக. இதை பாதுகாத்து மணிய ராஜா. சரி இதுக்கு நன்றி ராஜா. சரி கண்களே தயவையும் இருத்த கூட ராஜா துதிக்கிறோம் ஐயா. யோசேப்பு தேவனை கத்து அன்பு கரும தேவியை சாப்பா சோத கத்தாவே. எங்களுக்கு ஒரு துக்கமாக இருக்குமானால் பெற்றெடுத்தா எப்படி இருக்க ராஜா கதை கிருபை பாருங்க கத்தாவே. உருவாக்க நீங்கள் ஐயா இவ்வளோ துக்கப்பட தாவே சப்பா. விஷயம் ரெண்டு குழந்தைகள் நான் ஜெபிக்கிறேன் கத்தாவே. அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறோம். தாய் தமிழ் பிள்ளையை பாதுகாத்து கொள்ளையா. எதிர்காலம் கருத்து உண்டு கத்தாவே. இந்த பிள்ளைகள் அவமானப்பட்டு போகாதபடி, இந்த வாழ்க்கை கெட்டு போகாதபடி, பிள்ளைகளை சீர்க்காத பொல்லாத ஆவியை இயேசு நாமத்தை நிர்வாகமாக்கி போடும். அந்த ரெண்டு கொஞ்சம் பாதுகாத்து கொள்ளும் ஐயா. எதிர்கால ஒரு பெரிய அற்புதம் செய்யுங்க. அதிசயங்கள் செய்கிற இயேசு நாம கர்த்தாவே. நீதி நியாயம் செய்ய முடியாது நியாயாதிபதி பெரிய கர்த்தர் செய்வராக. இதனை பாதுகாத்து நன்றி செலுத்துறோம். எங்களோட தாத்தையும் கர்த்தர் போடும் இயேசு நாமத்தில் பிதா, ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. ஆமாம், இந்த நாளில் கூட இந்த அற்புதத்தின் மாலை கூட்டத்தில் நம்ம இந்த ஜெபத்தை நம்ம ஏறெடுத்தோம். எனக்கு ஜான் ஜெபராஜ் எனக்கு கூட பிடிக்காது. எதில் பிடிக்காதுன்னா, அவர் ட்ரெஸ்ஸிங்கில் பிடிக்காது, அவர் போடுகிற அந்த டாலர்ஸ், அந்த செயின், அதே போல் அந்த முடி, அந்த கட்டிங்கு, அப்புறம் அந்த ஸ்லாங் பேசுகிற வார்த்தை. அது ஆனால் ஒன்று பிடிக்கும். என்ன பிடிக்குன்னா, அவர் பாடுகிற அந்த பாடல், அதே போல் அவர் கொடுக்குற மெசேஜு ரொம்ப நல்லாயிருக்கும். ஹல்லேலூயா. அது கர்த்தருடைய அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அதை பேசுகிறாங்க. ஹல்லேலூயா. ஆனால் இன்னைக்கு நம்ம அவருக்கான ஜபிச்சிருக்கிறோம். எதுக்காக கூட ஜபிச்சிருக்கிறோம்? ரெண்டு பெண் பிள்ளைகளுக்காக ஜபிச்சிருக்கிறோம். ஏன்னா அந்த கேஸில் அந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க. அதே போல் அருமையான ஊழியக்காரரை நேற்று கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த நாளையில் கூட அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாமே என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? கமெண்டில் எல்லாத்தையும் கேட்பாங்க, இது உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு அப்படி நடந்து சும்மா இருப்பீங்களா நீங்கள்? இப்போ நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு நடந்தது நம்ம பார்த்து அது உண்மையிலே நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணோம், கைதி அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அல்லேலூயா. யாருமே பார்க்கல. அல்லேலூயா. இது காற்றுல எப்படின்னா பாருங்கள், நான் எப்பயுமே உங்களுக்கு வார்த்தை சொல்லுவேன். இன்னைக்கு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை போய் செய்யுங்கன்னு சொன்னாங்க, யாருமே செய்வது கிடையாது. ஆண்டோட ஊழியத்தை போய் என்ன பண்ணுங்க செய்யுங்கன்னா யாருமே செய்வது கிடையாது. இப்போ பாருங்க, இப்போது ஜான் ஜெபராஜ் அவருடைய விஷயத்தை இத்தனை அளவுக்கு ஃபாஸ்ட்டாக எவ்வளோ நியூஸ் பரப்புகிறாங்கன்னா, அப்போ இயேசு கிறிஸ்துவை அவரை குறித்து சொல்லுவதற்கு இன்றைக்கி அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது. அல்லேலூயா. அவன் பாருங்க, இன்னைக்கு ஏசப்பாவை தூக்கி ஓரம் வச்சிட்டாங்க, ஜான் ஜெபராஜ் முன்னாடி வச்சிட்டாங்க இப்போ. அல்லேலூயா. இப்போ நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு யாருக்கு விரோதமாக செயல்படுறாங்க தெரியுமா? ஜான் ஜெபராஜ் விரோதமாக கிடையாது. ஜான் ஜெபராஜ் உருவாக்கின இயேசு கிறிஸ்துவை தான் அநேக தூஷிக்கிறாங்க. அல்லேலூயா.
ஏசப்பா காப்பாற்றுவாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுக்குறாங்க. ஏப்பா அவன் ஏசு நாமத்தில் சொன்னால் எல்லாம் அருந்துடும்பா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் யார் தெரியுமா? ஒரு கிறிஸ்தவன் தான்.